அவனுடைய நிலை என்ன என்பதாக கேட்கிறாங்க. அப்ப ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு சொல்லப்பட்டது, அந்த மனிதர் சொர்க்கத்துக்குள்ள கடைசி அவர் தான் வருவார், அவர் தான் கடைசியான ஆள், அவர் சொர்க்கத்துக்குள்ள வருவார். சொர்க்கத்துக்குள்ள வந்த உடனேயே அவரிடம் சொல்லப்படும், இதுதான் சொர்க்கம், இது உனக்கான இடம், இது உள்ள நீ நுழைஞ்சுக்க என்பதாக சொல்லப்படும். அப்போ அவர் கேட்பாரு, எனக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கா, எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்கியிருக்கிறானா, நான் சொர்க்கத்தை பெற்றுக்கொண்டேனா என்பதாக தன்னைத்தானே ஆச்சரியமிக்கவராக கேட்டுக்கொள்வார். சொர்க்கத்துக்குள்ள போய் உனக்கான இடத்தை நீ போய் புடிச்சுக்க என்பதாக அவரிடத்துல சொல்லப்படும் பொழுது அவர் அங்க பார்ப்பாரு, அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகள் எல்லாம் தங்களுக்கான இடங்களை தேடிக்கொண்டு அவர் அவர்கள் இடங்களை பிடித்துக் கொள்வார்கள். அப்போ இவர் அப்படியே நின்று கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் அவரை பார்த்து கேட்கிறான், என்னுடைய அடியானே உனக்கு என்ன வேணும் என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். இந்த சொர்க்கத்துல உனக்கு இடம் என்று சொன்னால் சாதாரணமான இடம் அல்ல. உலகத்துல ஆட்சி அதிகாரம் எல்லாத்தையுமே கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய அரசர், அந்த அரசர் தங்கக்கூடிய அந்த ஆட்சி அதிகாரம் மிக்க இடம் இருக்குது, அது மாதிரி இடம் எதுவும் உனக்கு வேணுமா என்பதாக அந்த அடியான் இடத்துல அல்லாஹ் கேட்பான். அவர் அப்படியே பிரமிச்சு போய் நிற்பாரு. மீண்டும் அல்லாஹ் கேட்பான், இங்கே உனக்கு என்ன வேணும் நீ கேளு, என்னுடைய அடியானே உனக்கு இங்கே என்ன வேணும் நீ கேளு என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான். உனக்கு இன்னும் வேணுமா இன்னும் வேண்டுமா என்பதாக அல்லாஹ் கேட்டுட்டு, இந்த சொர்க்கத்துல நீ எதை கேட்டாலும் உனக்கு அது ஒரு மடங்கு இரு மடங்கு அல்ல, அது பத்து மடங்கு உனக்கு வழங்கப்படும் என்பதாக அந்த அடியானிடத்தில் அல்லாஹ் சொன்னதற்கு பின்னாடி அவர் சொல்லுவார், அல்லாஹுவை பார்த்து, இறைவா நான் திருப்தி அடைந்து விட்டேன் என்பதாக அவர் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய மனம் விரும்பக்கூடிய இடம் இந்த சொர்க்கத்துல இருக்கு, உன்னுடைய மனம் விரும்பக்கூடிய இடம் இந்த சொர்க்கத்துல இருக்கு. சொர்க்கத்தினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னா, நாம எதை விரும்புறோமோ அது அங்க இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். நாம எதை விரும்புறோமோ, நம்ம மனசு எதை விரும்புதோ அது அங்க இருக்கும். இப்படி ஒரு அழகான இடம் இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம மனசு எந்த இடத்தை நம்முடைய உள்ளம் விரும்புதோ அந்த இடம் அங்க இருக்கும். அப்ப அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய மனம் விரும்பக்கூடிய இடம் இங்க இருக்குது, உன்னுடைய கண்கள் எதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதாக விரும்புகின்றதோ அதுவும் இங்கே இருக்குது. என்னுடைய கண்களால நான் அழகான பறவைகளை பார்க்கணும் நம்ம நினைச்சா போதுமா? சொர்க்கவாதிகள் தங்களுடைய உள்ளத்துல நினைச்சா போதும், அவங்க சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அழகான பறவையை பார்க்கணும் அப்படின்னு அவங்க மனசுல நினைச்சாங்கன்னா விதவிதமான அழகான பறவைகள் அந்த சொர்க்கவாதிகளுக்கு முன்னால் வந்து நிற்கும். அவங்க தன்னுடைய மனதுக்குள்ள நல்ல உணவை சாப்பிடணும்னு அவங்க ஆசைப்பட்டா போதும், அவங்க எந்த உணவை எப்படி சாப்பிடணும்னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சாங்களோ அந்த உணவு அவர்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படும்.